கன்னிசாமி காலில் விழுந்து வணங்கினால் இது கிட்டும். திருமணத்தடை நீக்கும் ஆனந்த ஐயப்பன். யாரை வைத்து இருமுடி கட்ட வேண்டும்? மேல் சாந்தி கண்ணன் போத்தி சொன்ன ரகசியம். குழந்தை வரம் வேண்டியவர்கள் இப்படி விரதத்தை கடைபிடிங்க. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இந்த ஆண்டுக்கான மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு தரிசனத்திற்காக கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை தொடங்கினர். சபரிமலைக்கு இருமுடி கட்டி செல்லும் மதுரை ஐயப்ப பக்தர்கள் மதுரை மேலமாசி வீதியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆனந்த ஐயப்பன் கோயிலில் அதிகாலை மூன்று மணி முதல் சந்தனம், துளசி மற்றும் ருத்ராட்ச மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். இங்கு பேசாத குழந்தைகளும் பேசும் அதிசயம் நடப்பதாக பக்தர்கள் மெய்சிலிர்த்தனர். இங்கு கோயிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஐயப்பன் விக்கிரகமும் சபரிமலையில் உள்ள ஐயப்பன் விக்கிரகமும் ஒரே மாதிரி அமைப்பை கொண்டதால் அலைமோதும் ஐயப்பன் பக்தர்கள். ஐயப்பனுக்கு மிக பிரியமான கன்னிசாமிகள் அதிக அளவில் இங்குதான் மாலை அணிந்து சபரிமலை செல்வதால் மதுரை மாவட்டத்தில் மேலமாசி வீதி ஆனந்த ஐயப்பன் கோயில் பிரபலம்.
எல்லாம் அந்த கிரமமான அந்த சிட்டப்படி சொல்லுவாங்க, அந்த சட்டப்படி உள்ள பூஜைகளை நாங்கள் செய்து வருவதனாலையும் நிர்வாகத்தினுடைய பரிபூர்ண ஒத்துழைப்புகள் எங்களுக்கு கிடைப்பதனாலையும் மக்களுடைய பரிபூர்ணமான அமைப்பினாலையும் நாங்கள் செப்டம்பர் நாலாம் தேதி நல்ல ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தினோம். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதன தரிசன பலத்தை நாங்கள் பார்க்குறோம். அதனுடைய முக்கிய கட்டமாக இன்றைக்கு மண்டல பூஜை துவங்கும் இந்த நாளில் நல்லதொரு மாலை இன்னமும் பாருங்கள், நிறைய கூட்டங்கள் நின்றுட்டு இருக்கிறாங்க, நல்ல ஆர்வமாக இருக்கிறாங்க ஐயப்பனை பார்க்கறதுக்கு. அவர்களுக்கு இந்த ஆர்வத்திற்குள்ள வெற்றிகள் அவர்களுக்கு கிடைக்கணும். அவர்கள் நல்ல சிறப்பாக எதிர்காலத்தில் நல்ல குடும்பத்தங்களோட சந்தோஷமாக அவர்கள் நல்ல வாழ்க்கை அமைப்பை பெற வேண்டும். எங்கள் ஐயப்பன் பேர் ஆனந்த ஐயப்பன் பேர். அதனால் ஆனந்தங்களை கொடுக்கக்கூடியவர் தான் அவர் ஆனந்த ஐயப்பன். நிறைய வெற்றிகளை இந்த கோவிலில் நாங்கள் சா சாதிச்சிருக்கிறோம். நிறைய தடைப்பட்ட கல்யாணங்கள், குழந்தை பாக்கியங்கள், பேசாத குழந்தைகள் முதற்கொண்டு அவங்க பேசியிருக்கிறாங்க. இது பெரிய ஒரு சரித்திர புகழ் சொல்லலாம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா சபரிமலையில் உள்ள ஒரு விக்கிரகமும் நமது ஆலயத்தினுடைய விக்கிரகமும் இரண்டு அமைப்பை ஒரே அமைப்பாக இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. படி பூஜைகள், சங்காபிஷேகங்கள், கலசாபிஷேகங்கள், விசேஷ பூஜைகள் நடைபெற்று இருமுடியும் நிறைய சிறப்பாக கட்டிக்கிட்டு இருக்கோம். இருமுடியும் நே முந்தா நாள் முந்தா நாள்லேருந்தே தொடங்கிட்டாங்க. முந்தா நாள்லேருந்தே நடைப்பயணத்திற்கு அவங்க இருமுடி ஆர்வமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இருமுடியும் அந்த கிரமப்படியும் பெரிய குருநாதர்களை வச்சு அந்த மலைக்கு சென்று அனுபவம் உள்ளவர்களை வைத்து இருமுடி கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஐயப்பன் கார்த்திகை ஒன்றுக்காக கார்த்திகை ஒன்றை முன்னிட்டு ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டிருக்கு.
இந்த கோயிலில் வந்து மதுரையில் வந்து ஒரு விசேஷமான ஒரு ஐயப்ப ஸ்தலங்களில் இந்த கோயிலும் ஒன்று. அதனால் வந்து கொஞ்சம் பிரசித்தி பெற்ற கோயில்ன்றனால இங்கே வந்து ஒரு மாலை போட்டிருக்கேன். ஐயப்பனை வந்து எல்லாருமே ஒரு வேண்டுதலுக்காகவோ எப்படினாலும் பண்ணலாம். எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆசை மாலை போட்டு பெரிய பாதையில் ஐயப்பனை போய் சேவிக்கணும்னு. அந்த ஒரு ஆசையினால் இந்த தடவை கன்னிசாமியாக முதல் தடவை மாலை போட்டிருக்கேன். அடுத்த தடவை ஐயப்பன் எப்படி வழி விடுறாரோ அதுக்கு அப்படி என்னன்னு பார்ப்போம்.